இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப. திருமாவேலனின் PeriyorkalaeThaimarkalae தொடரின் பகுதி 2.
PeriyorkalaeThaimarkalae. தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவையுண்டு தானுண்டு என்போன் சின்னதொரு கடுகுபோல் உள்ளம் கொண்டோன் தெருவார்க்கும் பயனற்ற சிறிய வீணன். கண்ணலடா என் சிற்றூர் என்போர் உள்ளம் கடுகுக்கு நேர்மூத்த துவரை உள்ளம் தொன்னை உள்ளம் ஒன்றுண்டு தனது நாட்டு சுதந்திரத்தால் பிறர் நாட்டை துன்புறுத்தல். அவரவர்தம் வீடு நகர் காக்க வாயடியும் கையடியும் வளரச் செய்வார் மாம்பிஞ்சு உள்ளத்தின் பயனும் கண்டோம் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாட்டால் கொட்டியது அரசியல்வாதிகளை அல்ல, வாக்காள பெருமக்களாகிய நம்மைத்தான். பதவிக்கு வந்ததும் சுயநல சூறாவளியில் சிக்கி மக்கள் நலன் விடுத்து தம் மக்கள் நலனில் மட்டுமே அதீத ஆர்வம் கொண்டு செயல்படும் மனிதர்களை தலைவர்களாக ஆக்கியது யார்? அவர்கள் தலைவர்கள் ஆக்கப்பட்டது யாரால்? பெரும்பான்மை மக்களின் அலட்சியத்தால் தான் சிறுமதியாளர்கள் கையில் அதிகாரம் போய் சேர்கிறது. 100 பேர்கள் விலகி நின்று வேடிக்கை பார்த்தால் ஒருவன் கையில் கத்தி மினுங்கும். 5 பேர் சேர்ந்து அவனை பிடிக்க பாய்ந்தால் கத்தி கீழே பறக்கும். இந்த 5 பேர் ஒன்று சேர மாட்டார்கள் என்பது அந்த கத்திக்காரனுக்கு தெரியும். அதுதான் தப்பு செய்யும் தைரியத்தை வரவழைக்கிறது. என்ன பேசிக்கொள்கிறீர்கள் நீங்கள்? கல்லூரிகளில் கேட்கிறது I don't know politics. IT நிறுவனங்களில் ஒலிக்கிறது I don't want to know about politics. திரையரங்குகளில் ஒலிக்கிறது நானெல்லாம் சோத்து கட்சிப்பா. திருமண வீடுகளில் ஒலிக்கிறது ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன. தெருவில் கேட்கிறது ஐயோ இந்த வெள்ளை வேஷ்டி கட்டியிருக்கிறவனை கண்டாலே பிடிக்கல, அவர்களே இவர்களேன்னு சொல்லி கழுத்தை அறுக்கிறாங்க. தொழிற்சாலைகளிலே ஒலிக்கிறது தேவையில்லாத பாலிடிக்ஸ் பேசி ஏன்பா டைம் வேஸ்ட் பண்றீங்க, டீயே ஏறிச்சான் பாரு, ஜாலியாக செலவாவது பண்ணலாம். கல்லூரி விடுதிகளில் கேட்கிறது வந்தமா படித்தோமா டிகிரி வாங்கினோமா கேம்பஸில் செலக்ட் ஆனோமா வேலைக்கு போனோமா கல்யாணம் முடித்தோமான்னு இரு. அசைந்தாடும் ரயிலில் ஒலிக்கிறது இந்த நாட்டுக்கு ஜனநாயகம் எல்லாம் சரிப்பட்டு வராது சார், வரணும் சார், ஒருத்தன் வரணும், அவன் சர்வாதிகாரியாக இருக்கணும், நம்ம நாட்டுக்கு காந்தியெல்லாம் சரிப்படாது சார், ஹிட்லர் மாதிரி ஒருத்தன் வரணும், அது வரைக்கும் நான் பாலிடிக்ஸே பேச போகிறதில்ல. பேருந்து இரைச்சலில் கேட்கிறது அரசியலே சாக்கடை சார், நாம் எல்லாம் அதை க்ளீன் பண்ண முடியாது, மூக்கை பொத்திட்டு ஓட வேண்டியதுதான். வீட்டுக்குள் ஒலிக்கிறது எலெக்ஷன் அன்னைக்கு ஆஃபீஸ் லீவு, லக்ஸில் டிக்கெட் இருக்கான்னு பார்க்கணும். வாசலில் கேட்கிறது ஓட்டு போட போவேன், கூட்டமாக இருக்கான்னு பார்ப்பேன், கியூ பெருசாக இருந்தால் எஸ்கேப் ஆகி எஸ்கேப் போயிடுவேன். தமிழ் சமூகத்தில் சரளமாக ஆகிவிட்ட வாக்குமூலங்கள் இவை. இந்த வார்த்தைகளை கேட்காத காது கேட்காத காது.
அவன் சொல்கிறான், நான் ஒருத்தன் மட்டும் ஓட்டு போட்டால் ஊர் திருந்திடுமா என்று. அவள் கேட்கிறாள், நான் ஒருத்தி மட்டும் ஓட்டு போடாமல் போனால் ஊர் கெட்டு போய்விடுமா என்று. இரண்டையும் கேட்கும் அரசியல்வாதி நினைக்கிறான், இவர்கள் இருவரும் இருக்கும் வரை நமது அரசியல் வியாபாரத்துக்கு எந்த தடங்கலும் இல்லை என்று. அரசியல் என்பது ஒரு சிலரின் அப்பன் வீட்டு சொத்தல்ல, அது பொது சொத்து. பெரும்பான்மை மக்களால் அலட்சியப்படுத்தப்படும் அரசியல்தான் இந்தியாவுக்கு அன்று விடுதலையை வாங்கி கொடுத்தது, இன்று மெட்ரோ ரயிலை ஓட வைத்தது. நாளைய 24 மணி நேரமும் தடங்கள் இல்லாமல் மின்சாரத்தை எரிய வைக்க அரசியலால் மட்டுமே முடியும். சாதியால் எரியும் குடிசைகளை அணைக்கவும் அரசியலால் தான் முடியும். அரசியலால் தான் முடிந்தும் இருக்கிறது. சமூகத்தில் நாயினும் கீழாய் மிதிக்கப்பட்டு கிடந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதியாக இடஒதுக்கீடு வழங்கி தூக்கிவிட்ட கட்சி எது? நீதி கட்சி. அறியாமை இருள் பரவி கிடந்த குக்கிராமங்களுக்குள் கல்வி விளக்கை கொண்டு போய் ஏற்றி வைத்த கட்சி எது? காங்கிரஸ் கட்சி. 6 கோடி தமிழ் மக்கள் வாழ்ந்த நிலத்துக்கு அதனுடைய மொழி இனத்தின் அடையாளமான பெயரை சூட்டுவதற்கு கூட விருதுநகர் சங்கரலிங்கம் உயிர்விட வேண்டிய இழி சூழ்நிலையை கடந்து தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க என்று மும்முறை சட்டமன்றத்தில் முழங்கி பெருமையுடன் பெயர் சூட்டு விழா நடத்தியது யார்? திராவிட முன்னேற்றக் கழகம். இது நடக்காமல் போயிருந்தால் மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ஆந்திர பிரதேசம் மாதிரி இது சென்ன பிரதேசமாக அடையாளம் இல்லாமல் போயிருக்கும். வயிற்றில் பசியும் மனதில் வறுமையும் குடியேறிய இடத்தில் படிப்பு படியேறாது என்பதால் சத்துணவு திட்டம் கொண்டு வந்து பள்ளி சாலைகளை அறச்சாலைகளாக மாற்றிய இயக்கம் எது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே இவர்கள் எல்லாம் சாதனைகளை செய்துவிட்டு சரிந்தவர்கள் தானே தவிர மொத்தமும் வேதனை வரலாறுகளை கொண்டவர்கள் அல்ல. இவர்கள் சரியும் போது சரிப்படுத்தாமல் போனதற்கு பாதி பொறுப்பு மக்களுக்கும் உண்டு. ஏறுவதற்கு உயரமான தோள் கிடைத்தால் குள்ளமானவன் கூட அந்த உயரமானவனை காட்டிலும் அதிக தூரத்தை பார்ப்பான். இன்று அரசியல்வாதிகளாக ஆகி போனவர்களில் 90% பேர் ஏறுவதற்கு உயரமான தோள் கிடைத்தவர்கள் மட்டுமே. உயரமானவர்கள் என்று இங்கு உருவகப்படுத்துவது மாட்சிமை தங்கிய மக்களைத்தான். கக்கனை தேர்ந்தெடுத்து அனுப்பினீர்கள், பதவியில் உட்கார்ந்ததும் லஞ்ச ஒழிப்பு துறையை தொடங்கினார். அக்ரி கிருஷ்ணமூர்த்தியை தேர்வு செய்தீர்கள், கமிஷன் தொகையை கூட்டினார். கோளாறு யாரிடம் இருக்கிறது? நம்முடைய கையில் இருப்பது வாக்குச்சீட்டு அல்ல, மாண்பு மிக்க வாழ்க்கை சீட்டு. இதனை மாயமான்களை காட்டி கவர்ந்து சென்று விடுகிறார்கள். மாயமானுக்கு மயங்கியும் விடுகிறோம். இப்படிப்பட்ட நமக்கு அரசியல்வாதிகளை பார்த்து கோபப்பட உரிமை இருக்கிறதா?
எவ்வளவு பெரிய கர்ண பரம்பரை வள்ளலாக இருந்தாலும் மானத்தை அடுத்தவருக்கு தர சம்மதிக்க மாட்டான். இங்கே நாம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அடமானம் வைத்துக் கொண்டிருப்பது மானத்தை. பணத்துக்கான மரியாதையை எந்த யோகா மாஸ்டராலும் மாற்ற முடியாது. ஆனால் அந்த பணம் அறத்தால் வருகிறதா என்பதே முக்கியம். ஈக்கள் பழத்திலும் உட்கார்கின்றன, மலத்திலும் உட்கார்கின்றன என்றார் கண்ணதாசன். இத்தகைய வேறுபாடு தெரியாத இனமா மனித இனம்? மானுடராய் பிறப்பது அரிது என்றால் அவ்வை மானுடனின் விலை 500 ரூபாயா? ஒரு பக்கம் அரசியலை அலட்சியமாக பார்க்கிறோம், இன்னொரு பக்கம் அரசியல்வாதிகளின் பணத்துக்கும் இலவச பொருளுக்கும் அலைகிறது மனம். இந்த ஊசலாட்டம்தான் நாட்டை இந்த கதிக்கு கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது. மன்னராட்சியில் ஒரு இளவரசியின் கொடுமையை காட்டிலும் பொது நலனுக்கு கெடுதல் ஏற்படுத்தக்கூடியது என்ன தெரியுமா? மக்களாட்சியில் வாக்களிக்கும் மக்கள் அதில் ஈடுபாடு இல்லாமல் இருப்பதுதான் என்றான் பிரான்ஸ் மாண்டஸ்கியூ. மாற்றம் வரவேண்டுமானால் எல்லோரும் மாறுவோம். அரசியலை பார்ப்போம், அரசியலை கேட்போம், அரசியலை பேசுவோம்.